அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் யாக்கை நிலையாமை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறுதி பாடலில் இருக்கின்றோம். முந்தைய பாடலில் புல்லின் நுனிமேல் இருக்கக்கூடிய நீர் போன்றது உடம்பு என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் உடலில் உயிரை பெறுகின்றோம், சிலருக்கு உறவு முறை ஆகின்றோம். பிறகு யாரிடம் சொல்லிக் கொள்ளாமல் சும்மா இருந்துவிட்டு சென்று விடுவதுதான் மாந்தர்களின் வாழ்வு. மரத்தில் ஒரு பறவை கூடு கட்டி வாழும், சிறிது காலம் இருந்துவிட்டு பறந்து சென்றுவிடும். அதுபோல் தானாம். ஏதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 30. கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாளாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழிய சேர் நீங்கு புல் போல யாக்கை தமர்க்கொழிய நீத்து. இன்ன பொழுது இறக்கப் போகிறோம் என்பது தெரியாத காரணத்தினால் உடனே அறம் செய்க என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.